Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக எண்ணற்ற பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோக்களுக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பல பேர் நம்மளுடைய சேனல் மூலமாக அவங்களுடைய அந்த இல்லறம் பலப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் நாங்கள் பிரிஞ்சிருந்தோம் இந்த காரணத்தினால, இப்போது நாங்கள் அந்யூன்யமாக சேர்ந்து வாழ்கிறோம் உங்களுடைய அட்வைஸ் மூலமாக அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். ஒரு சேவையாக செய்கிறோமே அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. எல்லாமே சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே மாற்றிக்கிற விஷயமா தான் இருக்கணும். இப்போ நான் இப்போ வீடியோ பார்க்குறீங்க, அதை கேட்டுட்டு அப்படியே இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுட்டு போகக்கூடாது. அப்ளை பண்ணணும். உங்களுடைய அந்த இல்லறத்தில் அதை அப்ளை பண்ணணும். அதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஆண்களின் நீண்ட நேர இல்லறம், அதுக்கு என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் டிப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னைக்கு பல ஆண்களினுடைய ஆசை, கனவு என்றால் நீண்ட நேரம் திருப்திகரமான இல்லறத்தில் இருக்கணுங்கிறது தான். அதற்காக முறையான ஆலோசனை இல்லாமல், மருத்துவ ஆலோசனை இல்லாமல் கடைக்கு போகிறாங்க, சில மருந்துகளை வாங்குறாங்க, உள்ளுக்கு எடுத்துக்கிறாங்க, பக்க விளைவுகளை வாங்கிக்கிறாங்க. இந்த மருந்து மாத்திரைகளை உள்ளே இன்டேக் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா, நாளடைவில் இந்த மருந்து மாத்திரைகள் இல்லாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. மருந்து மாத்திரை ஒரு மாத்திரை இங்கே போட்டால் தான் அங்கே வேலை செய்யும், உங்களுடைய துணையோட சேர முடியும் அப்படிங்கிற மைண்டுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டால் இயற்கையாக உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியாது. சில சமயங்களில் சர்க்கரை, ப்ரெஷர் இந்த காரணத்தினால இல்லறத்தில் ஈடுபட முடியாத சூழ்நிலை ஏற்படும். அந்த சமயத்தில் ஆண்களுக்கு மருத்துவர்கள் மருந்துகளை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இதை கூட தற்காலிகமாக தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, தொடர்ச்சியாக எடுத்துக்க சொல்ல மாட்டாங்க. ஒரு 4 நாள் யூஸ் பண்ணுங்க, அந்த வேகத்திலேயே அப்படியே நீங்கள் கொண்டு போயிடுங்க இயற்கையாக அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ரெகுலராக அதை போட்டுக்கோங்க அப்படின்னுட்டு ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா ரெகுலராக நீங்கள் மருந்து மாத்திரைகளை இந்த சமாச்சாரத்துக்கு எடுக்கும்போது, இப்போது ஒருத்தரால் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஈடுபடுறது தான் இயற்கை அப்படிங்கும்போது மருந்து மாத்திரைகளை எடுத்துட்டு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஈடுபட்டால் உடல் எந்த அளவுக்கு உழைக்குதுன்னு பாருங்க. இதனால தான் நரம்புகளின் தளர்வு ஏற்படுது, சோர்வு ஏற்படுது, ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுப்பு ஏற்படுது. இந்த இல்லறத்தின் மீதே பல ஆண்களுக்கு ஒரு கட்டத்தின் மேலே வெறுப்பு ஏற்படும். இல்லறத்தின் பேர் சிற்றின்பம்னு சொல்லுவோம். இந்த சிற்றின்பமே கொஞ்ச நேரம் இருக்கிறது தான். அதை பேரின்பமா மாற்ற நீங்க முயற்சி பண்ணினீங்கன்னு சொன்னா அதில் தான் பிரச்சனை வரும். அதனால நீங்க இயற்கையாக உங்களால் ஒரு 10 நிமிஷம் ஈடுபட முடிஞ்சாலும் அது போதுமானது. சில டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த 10 நிமிஷத்தை அரை மணி நேரமாக மாற்றிடலாம். அதுக்கு தான் நாம இருக்கோம், நம்ம சேனல் இருக்கு விஷயங்களை சொல்லித்தர்றதுக்காக. நீங்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்குறதும் அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் அப்ளை பண்ணுறது மட்டுமே அதுக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும். முடியாத பட்சத்தில் உடனடியான முறையான மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறணும். ஏன்னா இன்னைக்கு இது ஒரு பெரிய பிஸ்னஸாக போய்கிட்டு இருக்கு, பெரிய பிஸ்னஸாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த பிரச்சனையா இங்கே வாங்க இதை கிண்டி தரோம், அந்த பிரச்சனையா இங்கே வாங்க இதை கிண்டி தரோம் அப்படிம்பாங்க. எதை கிண்டி முழுங்கினாலும் அங்கே எதுவுமே வேலை செய்யாது. ஏன் காரணம்னா இது மன ரீதியான பிரச்சனை. இல்லறம் அப்படிங்கிற ஒரு விஷயம், கலவிங்கிற விஷயம், ஒரு ஆண் பெண்ணோட சேர்றது, பெண் ஆணோட சேர்றது, இது மன ரீதியான பிரச்சனை. ஒரு ஆணுக்கு அந்த பெண்ணை பிடிக்கவில்லைன்னா பிடிக்கல தான், பெண்ணுக்கு இந்த ஆணை பிடிக்கலைன்னா பிடிக்கல தான். ஒரு அருமையான திரைப்படம் நான் சமீபத்தில் பார்த்தது. அந்த கதாநாயகன் அந்த கதாநாயகியிடம் தாம்பத்திய வாழ்வில ஈடுபடவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கதாநாயகனின் அம்மாவின் முகஜாடையில் அந்த பெண் இருப்பதாக இவனே ஒரு விதமான கற்பனை எடுத்துக்கிட்டான். ஸோ அதனால் அந்த பெண்ணை நெருங்கும் போதெல்லாம் தன்னோட தாய் ஞாபகம் வருதுன்னுட்டு கடைசி வரை அந்த ஆண் இல்லறத்தில் ஈடுபடலை. அதன் பிறகு கவுன்சிலிங் கொடுத்து மாற்றி அமைச்சு அவன் திருப்திகரமான ஒரு அந்யூன்ய வாழ்க்கையில ஈடுபடுற மாதிரி அது ஸ்டோரி முடியும். அருமையான படம். இதுதான் ஒரு ஆணுக்கு பெண் பிடிக்கவில்லைன்னா பிடிக்கல, ஒரு பெண்ணுக்கு ஆண் பிடிக்கவில்லைன்னா பிடிக்கல, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னா அது காந்த மாதிரி பச்சுன்னு ஒட்டிக்கும். அதனாலதான் சொல்லுவேன் நான் அடிக்கடி, அந்த காலம் மாதிரி இல்லைங்க, இந்த காலத்துல எல்லாத்துக்குமே ஃப்ரீடம் அதிகமாயிடுச்சு. திருமணம் பண்ண போறீங்கன்னா ஆண்கள் கிட்ட சம்மதம் கேளுங்க, பெண்கள்கிட்டையும் சம்மதம் கேளுங்க. அவங்க சரின்னு சொன்ன பிறகு திருமணத்தை பண்ணி வைங்க. இன்னைக்கு யாருமே பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்களான்னா, ஆனா இன்னைக்கு கொஞ்சம் காலம் மாறிடுக்கு.
மாறி இருக்கு. ஆண்களை விட இன்னைக்கு பெண்களுக்கு சுயமாக நிறைய சுதந்திரம் வந்துடுச்சு. கேட்குறாங்க. அந்த காலத்துல பெண்கள்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. நம்ம அம்மாவெல்லாம் சொல்லியிருப்பாங்க, கல்யாணத்தப்ப தான் அவர் மூஞ்சியே பார்த்தம்பாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை, பெண்கள்கிட்ட கேட்குறாங்க, அவங்க உட்கார வச்சு இன்டர்வியூ பண்றாங்க. ஓகேனா தான் பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த அந்த லெவலுக்கு வந்துருச்சு. ஆண்கள் தான் பாவம் என்ன பண்றது, கட்டுறன்ட்டு கட்டுறாங்க. அது கொஞ்சம் அவங்களுக்கு சில சமாச்சாரங்கள் தெரியல, அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. எல்லா உயிரினங்களுமே, மனிதர்கள் மட்டுமல்ல, நாம தான் என்னமோ பெரிய லார்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். மனிதர்கள் நாம தான் பெரிய லார்டு, நம்மளுக்கு தான் எல்லா புத்திசாலித்தனமும் இருக்கு, நம்மளுக்கு தான் எல்லா தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது அப்படி கிடையாது. மனிதனும் ஒரு விலங்கு, நாம்பளும் விலங்கின பட்டியல் தான். சிங்கம், புலி, கரடி இதோட சேர்ந்தவங்க தான் நாம்பளும். என்ன நமக்கு 6 அறிவு இருக்கு. சிங்கம் புலி கரடியை விட நாம ஆபத்தானவங்க. சிங்கம் புலி கரடிங்கிறது சீண்டுனா தான் திருப்பி சீண்டும். ஒரு பாம்பு இருக்கு, என்னைக்காவது நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒரு பாம்பு ஒருத்தனை தேடி வந்து தேடி வந்து கொத்துனுச்சின்னு. நாம அதை சீண்டுனா அது திருப்பி சீண்டும். எல்லா உயிரினங்களுமே அப்படித்தான். ஆனா மனிதன் மட்டும்தான் எல்லா விதமான திருட்டு வேலையும் செய்வான். அதனாலதான் சொன்னேன், விலங்குகளை விட மனிதர்கள் கொஞ்சம் மோசமானவங்க, கொடூரமானவங்க. இதுல இந்த கலவிங்கிற விஷயத்துல வரும்போது எல்லா உயிரினங்களுமே ஆண்களை பொறுத்துத்தான் அந்த கலவியானது அமையும், இல்லறம் அமையும். ஒரு ஆண் என்பவள் செய்பவன், பெண் என்பவள் அதற்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள், அவ்வளவுதான். இப்ப இந்த இடத்துல ஆண் வீக் ஆயிட்டான்னா அந்த இடத்துல எதுவுமே நடக்காது. ஒருவேளை பெண் வீக் ஆயிட்டா அப்படின்னு சொன்னா ஆனால் அந்த பெண்ணை பூஸ்ட் பண்ண முடியும். ஆனா ஒரு ஆண் அங்க வீக் ஆயிட்டான்னா பெண்ணால் அவனை பூஸ்ட் பண்ண முடியாது. அதனாலதான் அப்பிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆணையே பிளேம் பண்ணி இந்த விஷயம், இந்த சமாச்சாரம் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆண்களுக்கு சில விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஆய கலைகளிலே ஒரு கலையாக இதை வைத்தாங்க, சும்மா வைக்கல. இன்னைக்கு நாம வந்து இதை பத்தி பேசிட்டோம்னாவே அச்சுச்சோ இப்படி பேசிட்டீங்களே, யூடியூப்ல இதை பத்திலாம் பேசுறீங்களே, இதை கேட்க முடியல, ஐயோ அப்பான்னு குதிக்கிறீங்களே. ஆய கலைகள் 64ல ஒரு கலை இந்த சமாச்சாரத்தை பற்றி. முத முதல்ல கலவிக்கு புக்கு போட்டவங்க நாம தான். வாக்ஷாயனர் அப்பயே போட்டார். கலவிக்கு புக்கு எழுதுனவங்க நாம தான். வேற எந்த விதமான நாட்டிலையும் எழுதல. வரி வரியா எழுதியிருக்கிறார், அழகழகா எழுதியிருக்கிறார். பல சித்தர்களும் ஸ்தம்பன மூலிகைகளை பற்றி, தங்க பஷ்பங்களை பற்றி, லேகியங்களை பற்றி எவ்வளவு குறிப்புகள் எழுதியிருக்காங்க. சும்மா இல்லைங்க. ஒரு இனம் வளரணும்னா இனப்பெருக்கம் தான் தேவை. அந்த இனப்பெருக்கம் நல்லா இருக்கணும், அதுக்கான சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதை சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ கேளுங்க, கேட்டு தெளிவாயிக்கோங்க அப்படின்னு தான் நாம சொல்லுவோம். அதாவதுங்க, இந்த நீண்ட நேர இல்லறம் என்று சொல்லும் பொழுது ஆண்களினுடைய உடல் ஆரோக்கியம் அந்த இடத்துல முக்கிய பங்கினை வகிக்கும். சில ஆண்கள் சொல்லுவாங்க, சோர்வாயிடுறேன், இல்லறத்துல ஈடுபட்டனாவே சோர்வாயிடுறேன், ஒரு 5 நிமிஷத்துலேயே ரொம்ப சோர்வாயிடுறேன், இல்லறம் முடிந்த பிறகு கூட ஒரு 2-3 நாளைக்கு ஒரு மாதிரி டயர்ட்னஸ்ஸாக இருக்குது, இது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டிரானோட அளவை பொறுத்து தான் அந்த இல்லறத்திற்கான அந்த டைமிங், அந்த நேரம், அந்த ஒரு உற்சாகம் இதெல்லாம் இருக்கும். இன்னைக்கு பல ஆண்கள் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க, உட்கார்ந்து கொண்டு வேலை செய்கிறாங்க, எந்த விதமான ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் இல்லை ஆண்களுக்கு. அதனால் என்ன ஆகுன்னா அவங்களால இல்லறத்தில் ஈடுபடுறதுங்கிறது சிரமமாக இருக்கும். இதுவும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா குறிப்பிட்ட கலோரி பேர்ன் ஆகும், உடல் சோர்வாகும். இல்லறத்தில் ஈடுபட்டால் ஏன் உடல் சோர்வாகுதுன்னா கலோரி பேர்ன் ஆகுது. ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா ஏன் உடம்பு சோர்வாகுது? கலோரிகள் எரிக்கப்படுகிறது, அதனால உடம்பு சோர்வாகுது. இல்லறம் பண்ணும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு கலோரி எரிக்கப்படும், அதனால உடல் சோர்வாகும். அதனால நீங்க இல்லறத்துல ஈடுபடும் பொழுது உங்களுடைய டெஸ்டோஸ்டிரானை அதிகப்படுத்திக்கணும். அது சில விஷயங்கள்ல அதிகப்படுத்தலாம். நான் எப்பயுமே சொல்றது, ஆண்கள் தினமும் 45 நிமிட நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லுவேன். அல்லது பக்கத்துல ஜிம் இருந்தா போய் சேர்ந்துக்கோங்க. ஹெவி ஒர்க் அவுட் பண்ண வேணாம், நல்ல மைல்டான ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம் கையை காலை நீட்டி ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஒரு பாட்டை போட்டு டான்ஸ் கூட ஆடுங்க, தப்பு இல்லை. தினம் 45 நிமிடங்கள் ஆண்கள் நடக்க வேண்டும் அல்லது ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை செய்ய வேண்டும். உடம்புல அந்த ஒரு ஆக்டிவ் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் நல்லா சுரக்கும். இது நல்லா சுரந்தாதான் ஆண்களால நல்ல ஒரு திருப்திகரமான இல்லறத்துல ஈடுபட முடியும். கலோரி எரிக்கப்படும் பொழுது அந்த சோர்வு ஏற்படாது. அதீத ஏன்னா நீங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது இதை விட 10 மடங்கு கலோரி அங்க எரிக்கப்படும். ஸோ அந்த எனர்ஜியை உடம்பே பேலன்ஸ் செஞ்சுக்கும். ஸோ நீங்கள் இங்கே ஈடுபடும் போது குறைவான அளவு கலோரி பேர்ன் ஆகும்போது அது உடல் பேலன்ஸ் செய்யும்போது அது பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியாது. ஒரு மாதிரி சோம்பலாக இருக்கிற மாதிரியான ஃபீலிங் உங்களுக்கு வரவே வராது. இது முதல் விஷயம். ஆண்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உடலை பராமரிப்பது தான் இதில் இருக்கிற முதல் விஷயம் இந்த சோர்வுக்கு. ரெண்டாவது, தினம் 4 பேரிச்சம்பழங்களை ஆண்கள் சாப்பிட வேண்டும். நான் அடிக்கடி சொல்றது, உடலுக்கு ஆண்மை அதிகரிக்கிற ஏதாவது ஒரு உணவு பண்டத்தை சாப்பிடுங்க ஆண்கள்னு சொல்லுவோம். குறிப்பாக சொன்னால் முருங்கைக்கீரை, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, பசும்பால், பூசணி விதைகள், இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நாம் சொல்லுவோம். இதில் பேரிச்சம்பழம் மிக முக்கியமான இடத்தை பிடிக்கும். அதீத இரும்பு சத்து கொண்டது, குளுக்கோஸ் அளவு நல்லா இருக்கும். உடல் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக எப்பயுமே ஆக்டிவாகவே இருப்போம், துரு துருன்னு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த துரு துரு தன்மையை கொடுக்கறது இந்த பேரிச்சம்பழம். தினம் 4 பேரிச்சம்பழத்தை ஆண்கள் சாப்பிடும்போது, தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இல்லறத்தில் சோர்வும் இல்லறத்தில் தொய்வும் இல்லறத்தில் தளர்வும் ஏற்படாது. நல்லா ஆக்டிவாக ஈடுபடுவீங்க. மருந்து மாத்திரைகளின் துணை இல்லாமலேயே உங்களால் ஒரு திருப்திகரமான ஆக்டிவான இல்லறத்தில் ஈடுபட முடியும். சரிங்களா? தினம் 4 பேரிச்சம்பழம் அப்படியே ராவாவே சாப்பிடலாம். வெறும் வயிற்றுல சாப்பிடணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடணுங்கிற கணக்கில் இல்லை, எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பம். அதே மாதிரி ஆண்களினுடைய உடல் சூடு சமநிலை ஆன பிறகுதான் நீங்க ஈடுபடணும். இது பல ஆண்களுக்கு தெரியறதில்ல. வெளியில வேலைக்கு போயிட்டு வருவாங்க, போயிட்டு வந்த உடனே ஈடுபடுவாங்க. அதே மாதிரி ஒரு பரபரப்பான பதட்டமான சூழ்நிலையில ஈடுபடுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க ஈடுபடும் போது என்ன ஆகும்னா, உடம்பு அதீத ஹீட்ல இருக்கும், சூடல இருக்கும். உடல் அதீத ஹீட்ல இருக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமா வெளியேறிடும், இல்லறம் நீண்ட நேரத்துக்கு இருக்காது. அதனால உடலினுடைய வெப்பத்தை சமநிலைப்படுத்த வேண்டும். அதனால எப்பயுமே இல்லறத்தை பிளான் பண்ணி ஈடுபடுங்க. இருக்கணுமே நினைச்சு ஈடுபடாதீங்க. சித்தரின் கூற்றுப்படி மாதத்திற்கு ஒரு முறை திருப்திகரமான இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட்டால் அதுவே போதும்னு சொல்றாங்க சித்தர்கள். திருப்திகரமா அந்த இடத்துல தான் நீங்க நோட் பண்ணணும். நீங்க உடனே மாசத்துக்கு ஒரு தாட்டின்னு உடனே என்னங்க இப்படி சொல்றீங்கன்னு சொல்லாதீங்க. அங்க என்ன குறிப்பு இருக்கு? திருப்திகரமான இல்லறம், மாதத்திற்கு ஒரு முறை திருப்திகரமான இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட்டால் அதுவே போதும். அந்த திருப்திகரமான இல்லறத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது என்னது? அந்த உடல் ஹீட்டை கண்ட்ரோல் பண்ற மெத்தட். எப்படிங்க உடல் ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும்? 3 வழியில கண்ட்ரோல் பண்ணலாம். முதல் வழி குளிச்சுட்டு ஈடுபடுறது. அதுவும் ரொம்ப பச்சை தண்ணியிலையும் குளிக்கக்கூடாது, ரொம்ப ஹாட் வாட்டர்லையும் குளிக்கக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணீரில் குளித்து முடித்த பிறகு ஈடுபடுறது ஆண்கள். இப்படி ஈடுபடும் போது ஆண்களினுடைய அதீத ஹீட்டு சமநிலைப்படும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அதீத பதட்டம், அதீத ஒரு விதமான டென்ஷன், இதில் ஈடுபடுவதை காட்டிலும் அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது ஒரு half an hour 1 hour relax பண்ணிட்டு ஈடுபடலாம். அல்லது ஒரு தியானம், ஒரு நல்ல மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை வெளியே விடணும், ஒரு 10 நிமிஷம் இப்படி செஞ்சுட்டு ஈடுபடலாம். இது ரெண்டாவது மெத்தட்.
இதையும் நீங்கள் செய்யலாம். அடுத்த மூணாவது மெத்தட் என்னன்னா பசும்பால் குடிக்கிறது. நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பசும்பால் குடிச்சிங்கன்னா உடல் ஹீட்டும் சமநிலைப்படும், ஒரு ஃப்ரீ மைண்ட் இருக்கும், ரிலாக்ஸ்டு மைண்ட் இருக்கும், உடல் வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு எனர்ஜி கிடைக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரியான மெத்தட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நிறைய வகையில் பயனினை கொடுக்குற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் ஆண்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டிக்கோங்க. உறுப்பு மீதே கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஈடுபடாதீங்க. ஏன்னா பெண்களுக்கு ஃபோர் பிளே ரொம்ப பிடிக்கும், இஷ்டமானதும் கூட. ஏன்னா அதில் தான் காதலை பரிமாறிக்க முடியும். நான் அடிக்கடி சொல்றது, ஆணினுடைய மைண்டு காதலில் தொடங்கி காமத்தில் முடியும். ஆனால் ஒரு பெண்ணோட மைண்டு காதலில் தொடங்கி காதல்லையே தான் இருக்கும். அவங்களுக்கு காமம்ங்கிறது ஒரு மெத்த மாடிக்கு மேலே போடுற எக்ஸ்ட்ரா வீடு மாதிரி. அதாவது மேல் மாடின்னு சொல்லுவோம்ல, மேல் மாடி எதுக்கு? தேவைப்பட்டா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அந்த மேல் மாடி தான் அந்த காமம்ங்கிற விஷயம் பெண்களுக்கு. ஆனால் ஆண்களுக்கு இந்த காமம்ங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டு மாதிரி. சாப்பிட்டு கண்டிப்பாக சமையல் கட்டு இருந்தே ஆகணும் இல்லையா வீட்டில், அந்த மாதிரி. ஸோ வந்து எப்பயுமே ஆண்கள் வந்து அந்த ஃபோர்ப்ளேனா தெரியும்னு நினைக்கிறேன், புற விளையாட்டுன்னு இதுக்கு தமிழில் பேர். அற்புதமான விஷயங்கள்லாம் அந்த ஃபோர்ப்ளேவில் இருக்குது. இதை பற்றி நான் வீடியோக்கெல்லாம் நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன், இனிமேல் சொல்லுவேன். வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து உங்களால் ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும்னு வாக்ஷாயனர் சொல்றார். வெறும் முத்தத்தை மட்டுமே வைத்து, நீங்க வேற எதுவுமே செய்ய வேணாம், வெறும் முத்தம் கொடுங்க. அது எப்படி கொடுக்க வேண்டும்? உணர்வோடு கொடுக்க வேண்டும், அன்போடு கொடுக்க வேண்டும், காதலோடு கொடுக்க வேண்டும். இந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு ரிசல்ட். ஸோ அந்த ஃபோர்ப்ளே புற விளையாட்டில் முத்தம் கொடுத்தல், கட்டிப்பிடித்தல், விளையாடுதல், கொஞ்சுதல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அடங்கும். இதில் வந்து காமத்தோட பங்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், காதல் தான் இங்கே அதிகமாக வரும். ஸோ எனவே இது பெண்களுக்கு பிடித்தமான ஒரு செக்மெண்ட்டு. அதனால் ஆண்கள் இந்த நேரத்தை கூட்டிக்கோங்க. சில 1 மணி நேரம் 2 மணி நேரம் எவ்வளோ டைம் உங்களால் அந்த ஒரு சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் நேரத்தை கூட்டிக்கோங்க. இது வந்து ஆண்களுக்கு அந்த கலவிங்கிற விஷயத்துல முதல் விஷயமே அந்த ஃபோர்ப்ளே. இதில் ரெண்டாவது தான் உறுப்பை யூஸ் பண்ணி செய்யக்கூடியது. பல ஆண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா உறுப்பு வந்து தளர்ந்துடுதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து தளராது, அது வந்து சில நேரங்களில் ஒரு மாதிரி தளர்ற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக அது எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவுக்கு வரும்.
அது பெண்ணோட மர்ம உறுப்பில் நுழையும் பொழுது சரியான எழுச்சியை பெறும். ஏன்னா புதுவிதமான ஒரு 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 அனுபவத்துக்குள்ளே போகும்போது ஆண்களுடைய டெஸ்டோஸ்டரான் அதிகரிக்கும். ஸோ சுருங்கிடாது, தாராளமாக நீங்கள் ஈடுபடலாம். அதை நினச்சி பயம் வேண்டாம். ஏன்னா சில ஆண்கள் வந்து சின்னதாயிடுச்சு, எழுச்சி பெறுது உடனே சுருங்கிடுதுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இல்லறத்தில் ஈடுபடும் போது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வராது. இந்த குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்தில் நீங்கள் ஈடுபடும் போது அதெல்லாம் வராது. சீக்கிரம் வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட்டை வந்து சில ஆண்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், இதுவும் மன ரீதியானது. சீக்கிரமாக வெளியேறிடும், சீக்கிரமாக வந்துருங்கிற மைண்ட் செட்டோடு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். சீக்கிரமாக வராது, நான் நீண்ட நேரம் ஈடுபடுவாங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக வராது. ஸோ என்ன பண்ணணும்னு கேட்டால், ஆண்கள் வந்து இந்த நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது ஃபஸ்ட்டு திங்க் ஃபோர்ப்ளேவில் நேரத்தை கூட்டிக்கோங்க. கூட்டிக்கிட்டு நீங்கள் அப்புறம் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுங்க. ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கே வரும், என்னாலையும் நீண்ட நேரம் ஈடுபட முடியும், சீக்கிரமாக வெளிவராதுங்கிற கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா மன ரீதியான பிரச்சனை, நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் ஆனால் தான் அங்கே அது வேலை செய்யும். அதனால் இது போக போக தான் சரி பண்ண முடியும், ஒரே நாளில் சரி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அந்த கான்ஃபிடென்ட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போக போக நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடலாம். ஸோ ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டுங்கிறது தான் இந்த வீடியோவோட மிகப்பெரிய ஒரு விஷயமே. ஸோ அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.